இந்த காணொளியில நம்மகிட்ட முக்கோணத்தோட பரப்பளவை கண்டுபிடிக்கிற சூத்திரத்தை கொடுத்திருக்காங்க. அது என்னன்னா A சமம் 1/2 BH. இங்க ஏங்கிறது பரப்பளவு, Bங்கிறது கொடுக்கப்பட்ட முக்கோணத்தோட அடிப்பக்க நீளம், Hங்கிறது அந்த முக்கோணத்தோட குத்துயரம். இப்போ இதுல நாம Hக்கு தான் தீர்வை கண்டுபிடிக்க போறோம். அதாவது Hக்கு சமமான மதிப்பீடு என்னன்னு பார்க்க போறோம். சரி, அதுக்கு நாம இப்போ ஒரு முக்கோணத்தை வரையலாமா? வரைஞ்சாச்சு. இதுல B அப்புறம் H குறிக்கலாம். இதோ இந்த அடிப்பக்கம் இருக்கு இல்லையா, இந்த அடிப்பக்கத்தோட நீளம் Bன்னு வச்சுக்கலாம். அப்புறம் இதோ இது இருக்கு இல்லையா, இதுதான் குத்துயரம். இத Hன்னு வச்சுக்கலாம். இந்த H இல்ல, இதோ கேள்வியில கொடுத்திருக்காங்க இல்லையா, இந்த H. இப்ப நாம Hக்கான தீர்வை கண்டுபிடிக்கலாமா? அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு கேள்வி. பரப்பளவோட சூத்திரம் என்ன? A சமம் 1/2 B பெருக்கல் H இல்லையா? இப்ப நாம Hோட தீர்வை கண்டுபிடிக்கலாமா? அதுக்கு நாம Hக்கு பக்கத்துல இருக்கிற உறுப்புகளை நீக்கணும். அப்பதான் Hோட மதிப்பு நமக்கு கிடைக்கும். Hோட பக்கத்துல இருக்கிற மதிப்புகளை நீக்கிறதுக்கு என்ன பண்ணணும் தெரியுமா? அதுக்கு பக்கத்துல இருக்கிற உறுப்புகளோட தலைக்கீழியால ரெண்டு பக்கமும் பெருக்கணும். நான் சொல்றது புரியுது இல்லையா? அத மேலும் ஒவ்வொரு உறுப்புக்கும் பண்ணணும். இங்க 1/2ஓட தலைக்கீழி என்ன? 2 இல்லையா? இப்போ அந்த ரெண்டால ரெண்டு பக்கமும் பெருக்கலாமா? அப்படி பெருக்குனா என்ன விடை கிடைக்கும்? இடது பக்கம் 2a கிடைக்கும், வலது பக்கமா வெறும் BH மட்டும்தான் கிடைக்கும். அடுத்த படி என்ன? யாராவது சொல்ல முடியுமா? வலது பக்கம் H கூட இருக்கிற B நீக்கணும். என்ன நான் சொல்றது சரிதானே? அதுக்கு என்ன பண்ணணும்னா B-யால ரெண்டு பக்கமும் வகுக்கணும். இப்போ வலது பக்கம் Bயும் Bயும் அடிபட்டு போயிடும். அப்புறமா நமக்கு H மட்டும்தான் தனியா கிடைச்சிடும். வலது பக்கம் 2aவின் கீழ் B கிடைக்கும். அதாவது H சமம் 2aவின் கீழ் B. இதுதான் நமக்கு கிடைச்ச தீர்வு.
இப்போ நம்ம கிட்ட ஒரு முக்கோணத்தோட உயரத்தை கண்டுபிடிக்கக்கூடிய சூத்திரம் கிடைச்சிருக்கு. இப்போ உங்களுக்கு ஒரு முக்கோணத்தோட பரப்பளவு, அப்புறம் அடிப்பக்கத்தோட நீளம் இவை எல்லாமே கொடுக்கப்பட்டிருந்தா நம்மளால ரொம்ப எளிமையா அதோட உயரத்தை கண்டுபிடிக்க முடியும் இல்லையா? ஏன்னா அதுக்கான சூத்திரத்தை தான் நாம கண்டுபிடிச்சிட்டோமே.